இங்கே வெட்டணும், எங்கிட்டா இங்கே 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 வெட்டணும், இங்கே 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 வெட்டுறா, வெட்டா போடுறா, வெட்டா அவனை தூக்குறேன்டா, வெட்டேன்டா.
செம்மரம் ஒரு 5 கன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சிவகங்கையில் புதுசாக கணக்குள்ளே திறந்துருக்காங்க. நம்ம சிவகங்கை டு மதுரை போகிற ரோட்டில் சிவகங்கையிலேருந்து நம்ம அவுட்ரு ஹைவே ஏறும்போது லெஃப்ட் சைடு இருக்குது. நிறையா கன்று இருக்குது இங்கே. சந்தன கன்று ஒரு 2 கன்று, அதில் ஒரு 5 கன்று, இதில் ஒரு 2 கன்று, ஒரு எலுமிச்சை கன்று. ஒரு அண்ணன் தான் ஓனரு. நம்ம தெரியுதா இல்லையா உங்களுக்கு? இது நம்ம சிவகங்கை பைபாஸ்லேயே மேலே இருக்குது. நம்ம ஃபுல் நர்சரி இது.
இல்லை, மொத்தத்தில் ஒரு தோட்டம்னா ஒரு எலுமிச்சை செடி.
ஏன்னா கன்றுகளெல்லாம் கொண்டுக்கிட்டு தோப்புக்கு போக போகிறோம். சாயங்காலம் ஆயிடுச்சு. சரி கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டம் கொண்டுட்டு கிளம்பிட்டோம்.
உழுதுகிட்டு போயில கலப்பை சாஞ்சிருச்சு, அஞ்சுச்சான் கலப்பை. சரி நுமுர்றா, ஆறு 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 மாதிரி இப்போ உக்காம இருக்கான்ல அவன் மாதிரி இருக்குல்ல, நுமுர்றா, டேய் நுமுர்றான்னு கலக்க நுமுத்து பார்த்து இப்படி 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 போகுது. நுமுக்கு மாடு நல்லா முரட்டு மாடு. அஞ்சு கலப்பைனா ஒரு ஆள் போட்டு புதைக்கணும். அப்போ இனி விழுகிறேன். அப்போ இப்படி சாச்சிக்கிட்டு டேய் நுமுர்றா, அதை கொப்படை நுமுர்றா, அதை உட்காந்து நுமுர்றான்னு எங்கே நுமுக்கிறது? கலப்பை தண்டி தான் ஆள். உக்கால ஓடினு எரிஞ்சாம்பாரு இதில் பிரடியில் கம்பிட்டு தார் கம்பிட்டு அந்த எருடை கீழே விழுந்தம்பாரு. கலப்பை வக்காலக்க தன்னால் நுமுந்துருச்சு. அன்னைக்கு நுமுந்த கலப்பை இன்னும் நுமுந்துச்சு, இன்னும் சாயிடா. அதை வாடா, இது என்ன இருக்கிறது இல்லை. இப்போ நான் மாடு வருதுடா இந்த மாடு. நூற்றியான வெட்டணும், எங்கிட்டா இங்கே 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 வெட்டணும், இங்கே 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 வெட்டுறா, வெட்டா போடுறா, வெட்டா அவனை தூக்குறேன்டா, வெட்டேன்டா.
வந்து கொஞ்சம் நல்ல கன்று, ரொம்ப ரேராக இருக்கும், எங்கேயுமே கிடைக்காது இந்த கன்று. அதே மாதிரி நம்ம தோப்புலேயும் ஒரே ஒரு கன்று தான் இருக்குது. இந்த கன்றை எப்படியாச்சும் பொழைக்க வச்சிடணும். இது என்ன மரம் தெரியுதா? இது என்ன மரம் தெரிஞ்சால் யாராச்சும் கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா இருப்பாங்க.
இந்த கண்ணை பொழைக்க வச்சுட்டோம்னா, ஏன்னா இதெல்லாம் நல்ல ரகமியா. தோப்பு காட்டிலலாம் ஒரு கன்று தான் இருக்கும்.
எந்த தப்பு இருக்குங்க?
சொல்கிறேன், யாரும் வச்சதில்லை. நமக்கு இந்த ஏரியாவில் இந்த கண்ணே இருக்காது.
அதெல்லாம் வச்சு இந்த ஆள் வாங்குறது வாங்குது, ஆளை வாங்குறேன். அவன் வாங்கிறேன்.
நம்ம தோப்பில் நல்ல சாதி கண்ணாக வைக்கணும். ஒரு 2 கன்று வச்சிருந்த மாதிரி வச்சுக்கவே, எவன் தோப்பில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வைக்கணும்.
அட ஐயா, அதெல்லாம் போய் என்ன யாரும் கேட்க மாட்டேன்.
இதை பிடாதே, அந்த மண்ணை பிடாமல் அப்படியே வை.
அதை புட்டு வச்சோம்னா கொஞ்சம் ஊற கொடுக்கும்.
விடக்கூடாது. நம்ம தென்னம்பிள்ளைன்னா மண் இல்லாமல் அப்படியே வைக்கலாமே. இந்த கன்று பேக்கெட் போட்டு வைக்கிறாங்களா, அந்த பிட்டோன்னே என்ன ஆயிடுது, கண்ணு அரண்டுருது, அந்த வேர் படக்குன்னு இதுவாயிருது,
இப்போ தண்ணி பாய்ச்சா தான் ஊற்றப்படுது.
சுருண்டுடா பேர் வேறு.
அதெல்லாம் எந்த காலத்தில் வச்சானே ஒரு வருஷத்துக்கு மேலே சொல்கிறேன்.
ஆஹ, நான் வாங்கி ரொம்ப நல்ல இளங்கண்ணா இருந்துச்சியா.
இளங்கன்று இல்லையடா, சொல்ல கேட்குறேன். வரல
இல்லை
பரவாயில்ல.
சும்மா விட்டு
வெயில் இல்லாத காலத்துலலாம் போட்டு இது பண்ண மாட்டேன். வெயில் காலத்துலலாம் வேலை பார்க்க முடியாது.
ஐ
வந்துட்டு நேற்று வரல
இந்த பக்கம் மண்ணு
நீ என்னிட்டு விட்றானே விட்ற சொன்ன மாதிரி இதுங்கன்னு இல்லை, வேருக்கு நல்லா இருக்குது. சில என்ன இருக்குது, சில என்ன அடிக்கல.
அப்படியே வை, அந்த மண்ணை விட்டுறாத.
மண் சந்தன மரம் வச்சு என்ன ஆமாம்.
பார்த்து. ம்,
அப்பா கடவுளே போல. அப்பா இங்கே தலை தலை குப்பை இது தண்ணி நல்லா ஊற்றிருக்காங்க, நல்லா ஈரமாக இருக்குது.
இது என்ன வேணும்னு யாராச்சும் தெரிஞ்சா கமெண்டில் சொல்லுங்கள். நேரம் நம்ம தூய்.
நேற்று ஊற்ற.
ம், இந்தா. காலையில் ஒரு சின்ன ஐயாலும் பேரனும் ஒரு சின்ன வேலை பார்த்தோம். கன்று கொஞ்சம் வாங்கியாந்துருந்தேன். கன்று வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். இந்த இங்கே ஒரு கன்று வச்சுருக்கோம், இங்கே ஒரு கன்று வச்சுருக்கோமா, இங்கே ஒரு கன்று. அதாவது ஒரு கன்று வேறு கன்று, ஒரு கன்று வேறு கன்று வச்சுருக்கோம். அதனால் எங்கே வைக்கிறதுன்னு காலையிலே ஐயாலும் பேரனுக்கு சண்டை, எங்கிட்டு வைப்போம் அப்படின்னு சொல்ல. இந்த முறையில் கொஞ்சம் வைக்கணும், கொஞ்சம் அறலை, அதனால் இந்த கன்று மட்டும் இருக்கட்டும். இது வந்து முந்திரி கன்று, அதனால் இந்த இடத்துல வைப்போம்.
ஒரு கன்று வேறு கன்று, ஒரு கன்று வேறு கன்று வச்சுருக்கோம். எங்கே வைக்கிறேன்னு காலைல ஐயாலும் பேரனுக்கும் எங்கே வைக்கிறேன்னு ஐயாலும் பேரனுக்கும் காலைல சண்டை. சரி அப்புறம் யோசிச்சு பார்த்தோம், நம்ம இந்த லைனில் தான் வைப்போம் அப்படின்னு சொல்லி முதல்ல யோசிச்சு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா மரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இணலுக்குள்ள வந்து வளராதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிட்டு கடைசியாக நம்ம இந்த வாழைக்கட்டை இருக்குல்ல, எங்களுக்குள்ளே ஏற்கனவே சுத்தம் பண்ண இடத்துல இருக்கனால இங்கேருந்து போடுவோம். இந்த அப்படியே ஒரு ஓரமாக அந்த கம்மா அந்த சைடு இருக்கனால இந்த ஓரத்தில் வச்சோம்னா அது பாட்டுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரத்துலேயே வச்சுட்டோம். காலையிலேருந்து அந்த வேலை தான் பார்த்தோம். மணி 8 மணி ஆயிடுச்சு. காலைல 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், மணி 8 மணி ஆயிடுச்சு. ஓகே, அடுத்தடுத்து எப்படி வளருது என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். பாய். ஒன்று இது ஒரு கத்தாழை இப்போ வச்ச கணக்கு வைக்கணும். வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கட்டுங்க, கொஞ்சம் ஈரச்சத்து இருக்கும். ஆனால் வச்சுருக்கோம்ல, அதுகளுக்கு வந்து இந்த கத்தாழையை வச்சோம்னா நல்லாயிருக்கும் இந்த கண்ணுகளுக்கு. இருக்குல்ல அந்த கத்தாழை வேணும் ஏற்கனவே வச்சுருக்கோம்ல, அது தூர்லேருந்து இந்த மாதிரி லைட்டாக மண்ணை போட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம்னா போதும், நல்லாயிருக்கும். இதாக இருக்குல்ல இந்த கண்ணுக்கு மெயினாக வந்து நம்ம துணக்கணும் வைக்கணும். கூட கீரை செடி கொடுத்துருந்தாங்க, கீரை செடி போச்சு. அதனால் நம்ம வந்து கத்தாழை வைக்கிறோம். கத்தாழை வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது என்ன கண்ணுன்னு தெரிஞ்சால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
ரொம்ப தேட வராமல் வந்துரு. அதை
மல்லிகைப்பூ செடி. ம்
இது காலி நாங்கள் கிட்டுறது கிட்டுறது.
அதுவும்
இது செல்ல பிள்ளைல, இதுக்கு ரொம்ப பாதுகாப்பு, மற்ற கோழிக்கெல்லாம் இல்லை. ம் தோட்டப்பூ தோட்டப்பூ
தோணுச்சுன்னா கழுத்தோட தூக்கி போட்டு வேண்டியது எங்கிட்ட.
ஏன்டா
செம்ம வெயில். ஓலை போய் எடுத்துகிட்டு வந்தேன். எதுக்குன்னா ஓலையை வந்து இந்த கண்ணுக்கு மறைவா, ஏன்னா சூரியன் வந்து இங்கே உதிச்சு இப்படி தான் மறையுது. அதனால் நம்ம வந்து இங்கிட்ட ஒரு ஓலை அங்கிட்ட ஒரு ஓலை வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு காமிக்கிறேன்.
அந்த பக்கம் ஒன்று ஊனிட்டோமா. இப்போ வந்து இந்த ஓலையை வந்து இந்த பக்கம் ஊனணும். இப்போ இந்த மாதிரி ஊனிருக்கோம்ல, இப்போ வந்து வெயில் வந்து அந்த கன்றுக்கு அவ்வளோவா வெப்ப தாக்காது. கொஞ்சம் கன்று வந்து தூர் அடிக்க தட்டியும் வேர் அடிச்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பார்த்தீங்கன்னா கன்று உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். மாடு ஆடு வந்தாலும் டபக்குன்னு கடிச்சிடாது. இந்த மாதிரி எல்லா கன்றுக்கும் பண்ணணும். இந்த ஓலை வச்சுருக்கோம்ல, இந்த ஓலை வச்சுருக்க இடம் பூரா நம்ம கன்று வச்சுருக்கோம். இப்போதைக்கு இந்த மாதிரி ஓலை வைக்கிறது கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கனால, மாதிரி வேலை ஓலை வைக்கிறனால கொஞ்சம் கன்று தாக்கு விடும். அதை பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓலை வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கனால கன்று கொஞ்சம் சம்மர் டைம்னால கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும். கன்று வந்து வதங்க ஆரம்பிச்சிச்சு வெயில் ஓவராக இருக்கனால. அதனால் ஓலை ஊனியிருக்கோம். ஓலை ஊன்னேன், இருந்தாலும் ஓலை பத்தலை. இன்னொரு 1 2 3 கணக்கு ஓலை பத்தலை. அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்.